அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச விரதம் எப்போது வருகிறது மற்றும் தைப்பூசம் உருவான வரலாறு, விரத முறைகள் பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிவபெருமான் அரங்கேற்றினார். சிவனின் இந்த ஆனந்த தாண்டவத்தை பார்த்த பார்வதி தேவிக்கும் அதே போன்று நடனமாட ஆசை வந்ததாம். சிவனின் நடனத்தைப் போல அம்பிகையின் நடனத்தை காண பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள், முனிவர்கள் என அனைவரும் ஆர்வம் கொண்டனர். எனவே அம்பிகை தன் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய ஸ்தலம் பழனி. அதெல்லாம் சரி, பழனிக்கும் தைப்பூசத்திற்கும் என்ன தொடர்பு என்று கேட்கிறீர்களா? அது பற்றி பார்க்கலாம். பழனிமலை அடிவாரத்தில் பெரியநாயகி அம்மன் கைலாசநாதருடன் தனி கோவிலில் அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் சிவன் அம்பாள் சந்நிதிக்கு நடுவில் முருகர் சந்நிதி அமைந்துள்ளது. கோவிலில் பிரதான தெய்வமாக பெரியநாயகி அம்மனும் சிவனும் இருந்தாலும் பிரதான வாசல் மற்றும் கொடிமரம் ஆகியவை முருகர் சந்நிதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளது. கோவிலுக்குள் வரும்போது முருகரை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இக்கோவிலின் பிரதான தெய்வமாக முருகரே மாறினார். தைப்பூச விழாவிற்கான கொடி முருகர் சந்நிதிக்கு எதிரில் உள்ள கொடிமரத்திலேயே ஏற்றப்படுகிறது. இதனால் தைப்பூச விழா முருகப்பெருமானுக்கு உரிய விழாவாக மாறிப்போனது. இதுபோல் பழனி மலைக்கோவிலில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சிவனின் அம்சமாக திகழ்கிறார். இவருக்கும் அபிஷேக பிரியரான சிவனைப் போலவே தினமும் ஆறு முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெறுகிறது. ஆண்டி கோலம், ராஜ அலங்காரம் மட்டுமல்லாமல் இன்னும் சில சிறப்பான கோலங்களிலும் காட்சி தருகிறார். அதிகாலையில் நடைபெறும் அலங்காரத்தின் போது முருகப்பெருமான் காவி உடையில் சிவபூஜை செய்வதாக காட்சியளிக்கிறார். அது மட்டுமல்லாமல் அசுரர்களை வதம் செய்வதற்கு முருகரிடம் பராசக்தி சக்திவேலை அளித்த நாள் இந்த தைப்பூச திருநாளாகும். சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது என்கின்றன புராணங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச விரதம் வரும் பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய் அன்று வருகிறது. இந்த விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தில் துவங்கி பிப்ரவரி பதினொன்று வரை இருக்கலாம். முருக பக்தர்கள் நிறைய பேர் இந்த விரதத்தை முன்பே துவங்கி இருப்பார்கள். இல்லையென்றால் இருபத்தி ஓரு நாள் விரதம், அதாவது வரும் ஜனவரி இருபத்தி இரண்டு புதன்கிழமை தொடங்கி பிப்ரவரி பதினொன்று வரை விரதம் இருக்கலாம். இது இரண்டுமே முடியாதவர்கள் அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கும் முறை: விரதம் துவங்கும் நாளன்று காலையில் எழுந்து குளித்து முருகர் கோவிலுக்கு சென்று எந்த காரணத்திற்காக விரதம் இருக்கிறீர்களோ அதை அவரிடம் கூறி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் முருகர் படம் அல்லது விக்கிரகத்திற்கு மஞ்சள் அல்லது செவ்வரளி மலர் சூட்டி சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் என்று ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து விளக்கேற்றி விரதத்தை துவங்குங்கள். அதற்கு பிறகு தினமும் கோவிலுக்கு போக முடிந்தால் போகலாம். இல்லையென்றால் முருகர் படத்திற்கு முன் விளக்கேற்றி கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தகுரு கவசம் என முருகர் மந்திரம் படிக்கலாம். இவை எதுவுமே படிக்க நேரமில்லாதவர்கள் அவர் திருநீற்றை நெற்றியில் இட்டுக்கொண்டு ஓம் சரவண பவ என்று மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொள்ளலாம். விரதம் இருக்கும் நாட்களில் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்க்கலாம். முடியவில்லையா மூன்று வேளையும் சாப்பிடலாம், தவறில்லை. விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக அசைவ உணவு தவிர்க்க வேண்டும். பெண்கள் விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளிக்கலாம். மாதவிடாய் காலத்திலும் பூஜையை தொடரலாம். பூஜை அறைக்கு வெளியில் இருந்து முருகரை மனதார நினைத்து அவர் மந்திரங்களை கூறலாம். ஷட்கோண தீபம், வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. தைப்பூசம் அன்று விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து அவருக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் முருகர் கோவிலுக்கு சென்று அவரை தரிசித்து பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். விரத பலன்கள்: நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும். வாழ்க்கையில் இந்த விரத நாட்களை முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் இனி மீதி இருக்கும் நாட்கள் வரை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். உங்கள் குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்களை படிப்படியாக உயர்த்தி உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார் எம்பெருமான். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடமும் இருக்கலாம். இல்லையேல் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இருப்பது நல்லது. இப்போது நாம் திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதியின் முதல் பாடலை பார்க்கலாம். ஆடும் பரி வேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானைச் சகோதரனே. விளக்கம்: ஆடிவரும் குதிரையைப் போன்ற மயில் வாகனமே, வேலாயுதமே, அழகான சேவலே என்று துதி செய்து திருப்பாடல்கள் பாடுவதையே அடியேனின் வாழ்நாட்கள் பணியாக இருக்கும்படி அருள்வாயாக. கஜமுகாசுரன் எனப்படும் அசுரனை போர்க்களத்தில் கொன்றழித்த விநாயகப் பெருமானின் சகோதரனே. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.